வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்குறது என்ன அப்படின்னா, அளவு ஜாக்கெட்டை வச்சு அப்படியே பர்ஃபெக்டாக வந்து வெட்டிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து அளவு ஜாக்கெட்டை வச்சு எப்படி 100% சரியாக வெட்டுறது, ஜெராக்ஸ் மெத்தடில் எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஆன்லைன் கிளாஸில் அளவு ஜாக்கெட்டை வச்சு 100% ஜெராக்ஸ் மெத்தடில் எடுக்கிறது எப்படின்றது நம்ம ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. அது ஆன்லைன் கிளாஸ்லேயே வந்து அளவு ஜாக்கெட்டு வச்சு எப்படி எடுக்கிறது, அளவு உடம்புலேருந்து அளவு எடுத்து எப்படி தைக்கிறது, இப்படி எல்லாமே வந்து ஆன்லைன் கிளாஸில் போயிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு ஃப்ரண்ட் வந்து மார்க் போட்டிருக்கேன். அதில் வந்து எவ்வளோ தூரம் வந்து நம்ம பர்ஃபெக்டாக கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஆன்லைன் கிளாஸில் நம்ம என்னென்ன எடுக்கிறோன்றதையும் அப்படியே உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக்கை வந்து தனியாக வந்து நம்ம எடுத்துருவோம். பேக்கை வச்சு பேக் மார்க் பண்ணி எடுத்துருவோம். அளவு ப்ளஸ் வந்து இந்த பேக்கை வச்சு திரும்ப ஃப்ரண்ட்டை காப்பி பண்ணுவோம். இந்த பேக்கை வச்சு ஃப்ரண்ட்டில் வந்து இந்த ஷோல்டரும் அந்த ஆம்கோல் ஒரு ஆம்கோல் மட்டும் காப்பி பண்ணுவோம். ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கொடுப்போம். அதுக்கப்புறம் இந்த பேக்கை எடுத்துருவோம். எடுத்துட்டு எல்லாமே நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கிற அளவுப்படி இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அளவு ஜாக்கெட்டுலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு நெக்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நெக்கை வந்து கரெக்டாக இதில் படிமானமாக வச்சு அதில் அப்படியே எல்லாத்தையும் நம்ம படிமானமாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஹைட் எவ்வளவு, இந்த டாட்டோட அளவு கனம் எவ்வளவு, இந்த சைடு வேறு அளவு, இந்த கீழ்படி அளவு, இந்த சைடு எவ்வளவு, இந்த சைடு எவ்வளவு, இது எல்லாமே பர்ஃபெக்டாக 100% ஜெராக்ஸ் மெத்தேடு. இந்த அளவு ஜாக்கெட்டு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, சேம் அளவு. அப்போ அந்த அளவை நம்ம எந்தவுமே மாற்றாமல் அது அப்படியே அதில் அளவு பிரகாரம் நம்ம வந்து சரியாக அந்த அளவு ப்ளவுஸ் பிரகாரம் வெட்டுறது ரொம்ப ஈஸி தான், சுலபமானது தான். ஆனால் நம்ம கற்றுக்கிற முறையை நம்ம கற்றுக்கணும். ஓகேவா? நம்ம சரியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு செஞ்சிட்டோம்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து சில விஷயங்கள் தெரியாமல் நம்ம வந்து நிறைய தவற விட்டுருப்போம். இப்போ எல்லாமே நம்ம கவனிக்கணும், எல்லா விஷயத்தையுமே கவனிக்கிறோம். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேக்கு நம்ம வந்து எடுத்துறது ஒன்று. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம எவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த வர 2.5லேருந்து 2.75 3 இன்ச்சு இந்த ஹைட்டை பொறுத்து நம்ம ஒரு இந்த இது அக்ரா ஷோல்டர் வர இடம். ஓகேவா? இந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணணும். இந்த அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது, இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்த நெக்கு இப்படி வச்சு நம்ம படிமானமாக போடும் பொழுது இது பேக்கோட அளவு, இது ஃப்ரண்ட்டோட அளவு எவ்வளோ தூரம் மைனஸ் ஆகிருக்கு, ஃப்ரண்ட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா முக்கால் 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 இன்ச்சு, முக்கால் இன்ச்சுனா அந்த சைடு கீழே ஒரு முக்கால் 1.5 இன்ச்சு இங்கே கம்மியாக இருக்குது. அடுத்து இங்கேருந்து நம்ம வந்து பாடி லூஸ் நம்ம செக் பண்ணுவோம். பாடி செக் பண்ணும்பொழுது இது வந்து பேக்கோட அளவு, இந்த சென்டர் மார்க் இருக்கு பாருங்க, இது பேக்கோட அளவு, இது ஃப்ரண்ட்டோட அளவு. இந்த கால் இன்ச்சு உள்ள வந்திருக்கு. ஓகேவா? இந்த 2.5 பாயிண்ட்ல 3 பாயிண்ட் வரைக்கும் உள்ள வந்திருக்கு. இப்போ இங்கே ஒரு முக்கால் இன்ச்சும் இங்கே ஒரு கால் இன்ச்சு ஒரு பாயிண்டும் கிட்டத்தட்ட 1 1 2 இன்ச்சு 2.25 இன்ச்சு வரைக்கும் இந்த ஃப்ரண்ட் பேக்கை விட ஃப்ரண்ட் மைனஸ் ஆயிருக்கு. ஓகேவா? அப்படி அந்த அளவுக்கு மைனஸ் ஆகி தான் அவங்க கட் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம அப்படியே நம்ம கட் பண்ற மெத்தேடில் கண்டுபிடிச்சி கரெக்டாக பண்ணிடுறோம். நம்ம மெத்தேட் நம்ம கட்டிங் பண்ற மெத்தேடை அப்படியே ஃபாலோ பண்ணாலே, அந்த வழிமுறையில் நம்ம கட்டிங் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? 100% சரியாக கண்டுபிடிச்சிடலாம் இங்கே எவ்வளோ மைனஸ் ஆயிருக்குன்னு. இங்கே மைனஸ் ஆச்சுனாலே இந்த ஆம்கோல் வந்து இது வந்து பேக்கை வச்சு பண்ண ஆம்கோல் அளவு இந்த டாட் டாட்டா போட்டிருக்கிறது.
இது ஃப்ரண்ட்டோடைய ஆம்ஹோல் அளவு. இது மைனஸ் ஆகும்போது இது இறங்கும். ஓகேவா? இது மைனஸ் ஆகும்போது இறங்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கிராஸ் வந்திருக்கு. இங்கேருந்து இங்கே கிராஸ் வந்திருக்கு. நடுப்பாடி அளவு, இது வந்து நடுப்பாடி அளவு, மிடில் செஸ்டோடைய அளவு, சுற்றளவு. இந்த இடத்துல இங்கேருந்து மைனஸ் ஆனது இங்கே மைனஸ் ஆகலை, இங்கே வந்து சேர்ந்துருச்சு. ஓகேவா? இங்கே வந்து சேர்ந்துருச்சு. அப்போ இங்க மைனஸ் பண்ணிட்டு, ஆனா இங்க அவங்க மைனஸ் பண்ணல, கிராஸ் எடுத்திருக்காங்க. இப்போ இங்க கிராஸ் எடுத்திருந்தாங்க, இங்க இருந்து தான் நம்ம இந்த பாயிண்ட் பாயிண்டோட அகலம், இந்த பாயிண்ட் பாயிண்ட்னு சொல்லுவோம். பாயிண்ட் பிளஸ் பாயிண்ட், இது வந்து 3, 3.25, 3.5, 3ல இருந்து எவ்வளவு வேணாலும் அளவு பிளஸ்ல வரும். நம்ம அதை இங்க கரெக்டா வச்சிடுறோம். இங்க வச்சதுக்கு அப்புறம் இதுல இருந்து தான் இந்த நிப்பிள் பாயிண்ட்ல இருந்து நம்ம இந்த அளவு அளப்போம். எதன் வழியா இந்த ஆமுல் டாட், இந்த ஓப்பன் டாட், இந்த ஆமுல் டாட் பிடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த நிப்பிள் பாயிண்ட்ல இருந்து இந்த ஆமுல் டாட்டோடைய பிடிச்சிருக்கிற வழியா, இந்த வழியா நம்ம செக் பண்ணும் பொழுது இங்க டவுன் ஆகுது. இங்க மைனஸ் ஆச்சுனாலே இங்க டவுன் ஆகும். அப்ப டவுன் ஆனது காமிக்குது. ஓகேவா? அப்ப டவுன் ஆனது காமிச்ச உடனே நம்ம என்ன பண்றோம், இங்க அக்ராஸ் சொல்லிக்கிட்டையும் இந்த பேக்ல இருந்து 2 பாயிண்ட் உள்ள வருது, இங்கேயும் ஒரு 2.5 பாயிண்ட் கிட்ட உள்ள வருது. அப்படியே நம்ம இதை அப்படியே அதுல இருந்து டேஸ்ட் பண்ணி இதை ஃபாலோ பண்ணி அப்படியே கொண்டு வந்து இங்க சேர்க்கிறோம். இதை காலஞ்சி இறக்கி அப்படி சேர்க்கிறோம். இப்போ இதோட ஆம்கோலும் இதோட ஆம்கோலும் சரியா வந்துடுது. ஏன்னா இங்க மைனஸ் ஆனதுனால இங்க இறங்கும் பொழுது அது சரியா வருது. அப்பதான் அந்த பிளவுஸ் வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் சரியா வரும். ஸ்லீவ் ஏற்றி நம்ம சைடு தைக்கும் பொழுது சரியா வரும். இதுல மைனஸ் ஆச்சுன்னு விட்டுட்டு இதை இறங்காம விட்டுருந்தோம்னா ஃப்ரண்ட் ஆமும் கம்மியாயிருக்கும். ஓகேவா? அப்ப எவ்வளவு நுணுக்கங்களை நம்ம வந்து சரியா அதுல இருக்கிறத அப்படியே கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு நம்ம செய்யறோம். இது எப்படிலாம் செய்யறோம் அப்படிங்கிற மெத்தட் எல்லாமே நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல எடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப தெளிவா, ரொம்ப இதை நம்ம சொல்றதுக்கே எவ்வளவு இருக்குன்னா, அப்ப இதை அப்ளை பண்ணி நம்ம இதை பண்ணும்பொழுது எவ்வளவு விஷயம் இருக்கும் இல்லையா? அப்புறம் நம்ம அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். நம்ம யூடியூப்லயும் நம்ம ஆல்ரெடி அளவு பிளவுஸ் வச்சு பர்ஃபெக்டா செய்யறது எப்படின்றதும் போட்டிருக்கோம். நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல இன்னும் ஒரு பார்ட் பார்ட்டா தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு தெளிவா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அது இல்லாம டவுட்டுங்களை வாட்ஸ்அப்ல கேட்டு கிளியர் பண்ற மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்ல கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். அப்பப்போ என்னென்ன டவுட் வருதோ அதையும் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் டவுட்டுங்க வராத அளவுக்கு நம்ம வந்து கிளியரா எடுத்திருக்கோம். ஓகே, இப்போ இதெல்லாமே பார்த்துட்டோம். அடுத்து இந்த சைடோடைய ஹைட்டு, இந்த மைனஸ் ஆகலைன்னா நம்ம சைடோட ஹைட்டு இங்க இருந்து எடுத்திருப்போம். மைனஸ் ஆச்சுன்னும் போது இங்க காலேஜ் இறக்கி 3 பாயிண்ட் இறக்கி அதுக்கு கீழே இது தைக்கக்கூடிய அளவு, இது வந்து தையலுக்கான அளவு, இது வந்து இதான் ரெடி அளவு. அப்போ இங்கே தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுவோம். இங்கே தையலுக்கு துணி விட்டுருக்கோம், தையல் தும்பு விடுறோம்னு சொல்றோம் இல்லையா, தையலுக்கான துணி விடுற துணி இது. அப்போ இங்க இருந்து நம்ம சைடோட அளவு அளக்கும் போது இங்க வருது. அப்போ இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த வித்து அளப்போம். அதே மாதிரி இங்க இருந்து நம்ம கழுத்தை சரியா பரிமாணமா வச்சு மார்க் பண்ணிட்டு இந்த ஹைட் நம்ம எடுப்போம். இந்த ஹைட் நம்ம இதை தொங்க விட்டு இருந்தா, கழுத்து தொங்க விட்டு இருந்தோம்னா ஹைட் இறங்கி இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் என்ன, இதை எதனால சொல்றேன்னா, இதை நம்ம தவற விட்டோம்னா இந்த டாட்டோட கணம் மாறிடும். இப்போ இந்த டாட்டோடைய கணம் பாத்தீங்கன்னா இதுல வந்து 1 1 2 இன்ச் தான் அளவு ஜெயில பிடிச்சிருக்காங்க. கரெக்டா எக்ஸாக்டா நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டு வரும் பொழுது கடைசியா இந்த டாட்டோடைய கணம் பாத்தீங்கன்னா 1 1 2 இன்ச்சு சரியாக வருது. இந்த 2 இன்ச்சு பாயிண்ட்டு இங்கே சரியாக வந்து முடியுது. நமக்கு இந்த கீழ்பாடி இந்த சைடோட அளவு, இந்த சைடோட சேர்த்து கீழ்பாடி அளவு, ஓப்பன் சைடு, சைடு சைடு இதெல்லாம் நம்ம செக் பண்ணி இந்த டாட்டோட ஹைட்டு எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி நம்ம மார்க் பண்ணோடனே இது சரியாக வருது. இதில் பார்த்தீங்கன்னா 3 டிராயிங் இருக்குது. இதில் மேலே ஒரு கோடு இருக்குது, இதில் ஒரு கோடு இருக்குது, இதில் ஒரு கோடு இருக்குது. இதெல்லாம் எதனால் நம்ம பண்ணோம், இப்போ எதுக்காக இது வந்து எந்த அளவுக்கு இது அவசியமாக தேவை, இது இருக்கும், இது இருந்தால் தான் நம்ம இன்னும் பர்ஃபெக்டாக இதை கொண்டு வந்து கரெக்டாக கொண்டு வர முடியும். இந்த மார்க்கெல்லாம் போட்டால் தான். அப்போ இதெல்லாம் என்ன எப்படியான இதெல்லாம் தேவை இருக்குது எப்படின்றதெல்லாம் நம்ம கிளாஸில் தெளிவாக எடுத்திருக்கோம். நம்ம யூடியூப்லேயும் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். அது நிறைய பெரிய காணொலியாக இருக்கும். நம்ம ஆன்லைன் கிளாஸை வந்து பிட்டு பிட்டாக எடுத்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு பாகம் பாகமாக பிரித்து நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? இந்த கிராஸ் எதுக்காக கொடுக்குறாங்க, இங்கே ஏன் உள்வாங்க வைக்கிறாங்க, சைடு பக்கம் ஏன் உள்வாங்க வைக்கிறாங்க, இதையே ஃபுல்லாகவே இங்கே ஏன் உள்வாங்க வைக்கணும், இதுக்கு கிராஸ் கட்டிங் ஏன் போடணும், இது 4ல் 1 பாகம் யாருக்கெல்லாம் போடணும், பேக்கை ப்ளஸ் பண்ண வேண்டிய தேவை யாருக்கெல்லாம் இருக்குது, இது எல்லாமே நம்ம ஆன்லைன் கிளாஸில் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஒரு அளவு ஜாக்கெட்டை கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம கொண்டு வந்து நம்ம செஞ்சிடறோம். அளவு ஜாக்கெட் என்கிட்ட சரியான ப்ளவுஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அளவு ஜாக்கெட் சரியா இல்லை அப்படின்னா நம்ம இதே மாதிரி இது வந்து ஒரு கஸ்டமருக்கு உருவாக்கியிருக்காங்க. இவங்களுடைய பாடிக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 4ல் 1 பாகமே வரும், மைனஸே ஆகாது. ஃப்ரண்ட் இங்கேயும் சரியா வரும், இங்கேயும் மைனஸ் ஆகாது. அப்போ அந்த பிளவுஸை எப்படி உருவாக்குறாங்க, இது எதுக்காக உருவாக்குறாங்க? அப்போ நம்ம அளவு எடுத்து செய்யும்பொழுது நம்ம உருவாக்குற பிளவுஸ் ஒரு பாடியில மெஷர்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு அளவு எடுத்து என்னென்ன அளவுகள் தேவையான அளவுகள்லாம் எடுத்து அதை நம்ம டிவைட் பண்ணி எப்படியெல்லாம் கால்குலேஷன் போட்டு இவங்களுக்கு எந்த மாதிரியான பிளவுஸை உருவாக்கணும், கிராஸ் கட்டிங் தேவையா, உள்வாங்கின மெத்தேடு வேணுமா, பேக் ப்ளஸ் பண்ணி ஃப்ரண்ட் மைனஸ் பண்ற மெத்தேடு வேணுமா, இல்லை பேக்கை மட்டும் ப்ளஸ் பண்ணணுமா, இல்லை பேக்கு ப்ளஸ் பண்ண வேணாம் ஃப்ரண்ட்டை மட்டும் மைனஸ் பண்ணணுமா, இல்லை 4ல் 1 பக்கம் போடணுமா, இதுல மைனஸ் பண்ண வேண்டிய தேவை ஃப்ரண்ட்ல ஒரு மைனஸ் பண்ணணுமா, சைடில் மைனஸ் பண்ணணுமா, இதெல்லாம் எப்படியான அளவுகள்லாம் வரும்பொழுது எப்படிலாம் நம்ம பண்ணணும், இதெல்லாமே நம்ம அதில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இதெல்லாமே அதில் கவர் ஆகுது. இந்த ஆன்லைன் கிளாஸ்ல முதல்ல பேசிக்ல இவ்வளவு விஷயம் இருக்கு. அதுக்கடுத்து தான் நம்ம வந்து பிரின்சஸ் கட்டு, பேக் ஓப்பன் வச்சு நம்ம போட் நெக் பிரின்சஸ் கட்டு, இந்த மாதிரியான இதெல்லாம் கட்டோரி, single dot, half princess cut, full princess cut, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து பார்க்குறோம். முதல்ல பேசிக்கே வந்து இவ்வளவு விஷயம் இருக்கு. அது என்னென்ன அளவுகள் தேவை, அதை எப்படிலாம் டிவைட் பண்ணணும், எப்படிலாம் அளவு எடுக்கணும், அதெல்லாம் எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணணும், அதை யாருக்கெல்லாம் எப்படி வந்து என்னென்ன மெத்தடில் மாற்றணும், இவங்களுக்கு இந்த கஸ்டமருக்கு என்னென்ன தேவை, எப்படியான கட்டிங் போடணும், இந்த உடம்பு வந்தும் பொழுது என்ன பண்ணலாம், அக்ராஸ் ஷோல்டர் இவ்வளவு வித்தியாசம் வந்தால் எப்படி பண்ணலாம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம ரொம்ப எளிமையாகவும் தெளிவாகவும் புரியும்படியும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். தையல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். புதுசாக வர்றவங்களுக்கு கொஞ்சம் அது வந்து பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் ஆல்ரெடி நம்ம இப்போ அப்ளை பண்ணி நம்ம செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். புதுசாக வர்றவங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம், ஆன்லைன் கிளாஸ் வந்து நம்ம வந்து புதுசாக வர்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இது ஆல்ரெடி நம்ம செய்கிறவங்களுக்கே இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கே இந்த இவ்வளவு விஷயங்களை வந்து பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வந்து இதெல்லாம் வந்து புதுமையாக இருக்குது.
நிறைய விஷயங்களா இருக்குண்ணா, நான் ஏற்கனவே தைச்சு எவ்வளோ 4 வருஷமா தைக்கிறேன், 8 வருஷமா தைக்கிறேன், 10 வருஷமா தைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அவங்களே கூட நம்ம சொல்கிற மெத்தேட், இந்த மெத்தேட்லாம் பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்கள் சொல்லி தந்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது, இதெல்லாமே வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து பர்ஃபெக்டாக வரும், 100% சரியாக வரணும்னா நம்ம எல்லாத்தையும் கவனிச்சு தான் ஆகணும். அப்படின்றதுனால நம்ம வந்து புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம். அதுக்கு தனி, அது இப்போதைக்கு நம்ம வந்து புதுசாக ஒன்றுமே தெரியாமல் பிளாங்காக இருக்கிறவங்களுக்கு நம்ம இப்போதைக்கு கிளாஸ் எடுக்கலாம். ஆன்லைன் கிளாஸில் அது நேரடி பயிற்சியில் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு, நேரடி பயிற்சி இப்போதைக்கு இல்லை. ஆனால் நேரடி பயிற்சி எடுக்கும்போது நம்ம சொல்லுவோம். ஆன்லைனில் நம்ம வந்து ஆல்ரெடி வேலை தெரிஞ்சவங்க, அரைக்குறையாவது தெரிஞ்சிருக்கணும். ஓரளவுக்கு ப்ளவுஸுங்க சுடிதார் தைச்சு கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது ஓரளவுக்கு இருக்கு, நம்ம சரியாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து அளவு ப்ளவுஸில் இருந்த அளவு அப்படியே எல்லாமே அப்படியே ஜெராக்ஸ், ஒரு பிரிண்ட் ஜெராக்ஸ் எடுத்தால் எப்படி வருமோ, ஒரு இதை வந்து நம்ம பேப்பரை வச்சு ஜெராக்ஸ் எடுத்து அதில் இருக்கிற வாக்கியங்களோ இல்லை அந்த அளவுகள் என்னமோ அப்படியே நம்ம ஜெராக்ஸ் மெத்தட் எப்படி எடுக்கிறோமோ அதுக்கு தான் ஜெராக்ஸ் மெத்தட் சொல்கிறோம். அதே மாதிரி இது ஜெராக்ஸ் மாதிரி வந்துடும். ஓகேவா? எல்லாமே இப்போ இந்த ஓப்பன் டாட்டோட இடைவெளி, ஆமுடோட இடைவெளி, இந்த எல்லாம் கூட நம்ம போட்டு வச்சுட்டோம். இதை நம்ம அப்படியே இதை கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டு இதை கட் பண்ணிட்டு நம்ம இதை மடிச்சு அப்படியே இதோட கனெக்ட் பண்ணுவோம். ஓகேவா? இதோ அப்படியே இதோட கனெக்ட் பண்ணுவோம். எல்லாமே கிளியரா இருக்கும். நெக்கோட டெப்த்தாக இருக்கட்டும், ஆமுலோட அளவாக இருக்கட்டும், ஆமுல் டாட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஆமுல் டாட் அதில் எவ்வளோ அளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, நம்ம எவ்வளோ கொடுக்குறோம், எல்லாமே சரியாக வரும். இந்த டாட் முதற்கொண்டு இந்த டாட்டை வந்து நம்ம 1 இன்ச்சு தான் அப்படின்னு அளவில் வச்சு நம்ம வைக்கல. ஓகேவா? இதெல்லாம் அளவு சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு கடைசியா அது வந்து கரெக்டாக இதில் வந்து முடியுது. ஓகேவா? இந்த ஹைட்டாக இருக்கட்டும், இந்த ஹைட்டு எல்லாமே நம்ம தோராயமா இங்கேருந்து இப்படி ஒரு இழுத்து வச்சுட்டு ஒரு மார்க்கை போட்டு அப்படி டவுன் பண்ணி அப்படிலாம் வெட்டுறது இல்லை. அப்போ அதில் தான் நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம என்ன செய்யணும்னே தெரியாமல் இருக்கும். அப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம கொண்டு வரணும் அப்படின் போது ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம சரியாக கவனித்து 100% சரியாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா இந்த பாடி பார்த்தீங்கன்னா இந்த அளவு எவ்வளவு, இந்த அளவு எவ்வளவு, இந்த சைடோடைய லென்த் எவ்வளவு இருக்குது, அதுக்கப்புறம் யோக் எவ்வளவு, இதை முடிச்சுட்டு யோக்கை நம்ம பேக்கு ஃப்ரண்ட் வச்சு பார்க்கும்பொழுது யோக் அளவு எவ்வளவு வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அந்த யோக்கு நம்ம அளவு பிளவுஸ்ல இருக்கிற அளவு அப்படியே வருதா, இந்த அளவு பிளவுஸ்ல யோக் அளவு இங்கே எவ்வளவு இருக்கு, இங்கே எவ்வளவு இருக்கு, இங்கே எவ்வளவு இருக்கு, இது அப்படியே வரணும். அப்ப இந்த சைடெல்லாம் நமக்கு சரியா வருதா, நம்ம ஏதோ நம்ம தைச்சதுக்கு அப்புறம் அதுல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கான்றது நம்மளே செக் பண்ணி நம்ம சுய பரிசோதனை பண்ணி பார்க்கணும். அப்ப நம்ம பண்ற மெத்தட் சரியா இருக்கா அப்படின்னு. இதுல நம்ம வந்து அப்படியே வரும். இதுல என்ன அளவு இருக்கோ, இந்த அளவு என்ன இருக்கோ அது அப்படியே வரும். அந்த மெத்தட் நம்ம சொல்லி தந்துட்டு இருக்கோம். ஓகேவா? பேக்ல எவ்வளவு இருக்கு, ஃப்ரண்ட்ல எவ்வளவு இருக்கு, இதே இது உயரம் வைக்க சொன்னாங்கன்னா என்ன பண்ணலாம், உயரம் கம்மி பண்ண சொன்னா என்ன பண்ணலாம், சின்ன சின்ன நெக்கு இறக்க சொல்லும்போது ஏற்ற சொல்லும்போது என்ன பண்ணலாம், இதான விஷயங்களையும் நம்ம பண்றோம். ஒரு பிளவுஸை உருவாக்கணும் அப்படின்னாலும் அதை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத ஈஸியா சரியா தெளிவா, சரியா, அது வந்து நம்ம தெளிவா இருக்கணும். ஆனா ரொம்ப ஈஸியா இருக்கும் இருக்க முடியாது. அப்ப அது தெளிவான விஷயத்துக்கு கொஞ்சம் நம்ம வந்து மெனக்கெட்டு தான் ஆகணும். அதை கரெக்டாக வழிமுறை, அது வழிமுறையோடு சொல்லியிருக்கோம். ஆரம்பத்தில் என்னென்ன ஈஸியாக வழிமுறை வரும்னா அது ஈஸியாகவே இருக்கு, ரொம்ப சுலபமாக அழகாக நம்ம கற்றுக்கலாம். தேவைப்படுறவங்க நம்ம எங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க.
ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது நம்ம ஒரு ஒரு ஜாக்கெட்டும் வந்து நமக்கு 100% முடிவடையும் போது நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். கரெக்டாக வந்துருச்சு, நம்ம எல்லாமே சரியாக இருக்குது, இதில் இருக்கிற அளவு நம்ம அப்படியே வந்து எல்லாமே வந்திருக்கு. இந்த டாட்டோட அளவு சரி, இதோட சரி, நம்ம அப்படியே வச்சு வச்சு நம்ம அளந்து மார்க் பண்ணோம். அந்த ப்ளவுஸை வச்சு தான் நம்ம மார்க் பண்ணுறோம். எங்கெங்க சில இடத்துல டேப் வைக்கிறோம், மீதி எல்லாமே ப்ளவுஸை வச்சு தான் நம்ம மார்க் பண்ணுறோம். அவ்வளோ அழகாக கிளியராக அந்த 100% நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ, ஏன்னா அவங்க திட்டம் எதுவுமே சேஞ்ச் பண்ணக்கூடாது. எனக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நெக்கில் இருந்து சைடு பகுதியிலேருந்து ஷோல்டர்லேருந்து எதுவுமே எனக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த கை கூட பார்த்தீங்கன்னா அடிங்க அளவு, இந்த அளவு அளவு, இந்த சுற்றளவு எவ்வளோ, எல்லாமே எதுவுமே மாறக்கூடாது. இந்த கையோட உயரமாக இருக்கட்டும், முழங்கையாக இருக்கட்டும், அடிங்கையாக இருக்கட்டும், ஆம்கோல் அளவாக இருக்கட்டும், எல்லாமே சரியாக இருக்குது. இந்த சைடோட ஹைட்டாக இருக்கட்டும், நம்ம விருப்பத்திற்கு நம்ம வச்சு நம்மளுடைய மெத்தேடு படி மாற்றாம அவங்க என்ன கட்டிங் பண்ணி மெத்தேடு பண்ணியிருந்தாங்களோ அந்த மெத்தேடை நம்ம காப்பி பண்ணி அதை கண்டுபிடிச்சி அதை அப்படியே காப்பி பண்ணுறோம். காப்பி பண்ணும்போது நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோம். ஓ, இப்படிலாம் வந்திருக்கு, இது மைனஸ் ஆகுது, இது ப்ளஸ் ஆகுது, இதெல்லாமே நம்ம தெரிஞ்சு அதை நம்ம உருவாக்கும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்களை யார் யார் உடம்புக்கு எப்படியெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறது உருவாக்குறோம். அப்போ அதை நம்ம எல்லாமே வந்து இது ஒரு பெரிய ஒரு கலை தான், ரொம்ப நுட்பமான கலை. அதை நம்ம சரியாக ஒரு சதவீதம் செஞ்சு கொடுக்கும்பொழுது அது நம்ம மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு தேவையானவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம தையல்துறை சேனலில் பயணிக்கலாம். நன்றி.